Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா Ayapakkam. அயப்பாக்கத்தில் எழில் நகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இந்த டெனகோ கேம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து ஒரு இது வந்து எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர் தான். ஏரியா வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்கும். ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடு இது. தேர்ட்டி ஃபீட் ரோடில் நிறைய வீடுகள் இண்டிவிஜுவல் ஹவுசஸ் கட்டிருக்காங்க. பக்கத்தில் ஒரு லே அவுட் போட்டு சேல் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக லே அவுட் முடிஞ்சிருச்சு. அது மாதிரி வந்து ஒரு ப்ரைம் லொக்கேஷன். இந்த ஸ்ட்ரீட்லேயே வந்து பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கும் இருக்குது. உங்களுக்கு பார்க் இருக்கிற ஒரு ஏரியா, நடந்து போய் வாக்கிங் போகிறதுலாம் ஒரு சூட்டபிளான ஒரு ஏரியா. நிறைய வீடுகள் இண்டிவிஜுவல் ஹவுசஸ் இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இது வந்து ஒரு வேக்கண்ட் லேண்டு. இந்த ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கோம் நம்ம. இந்த ப்ராப்பர்ட்டி தான். ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது அடி இருபத்தி ஒம்பது அடி ஃப்ரண்டேஜ் வரும். சிக்ஸ்டி டூ ஃபீட் லென்த்து, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு square feet. Thirty feet road. பக்கத்தில் ஒரு பங்களா ஒன்று, சின்ன மினி பங்களா ஒன்று இருக்குது. அது இப்போ ரீசெண்டாக ரினோவேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு மூணு பக்கமும் காம்பவுண்ட் இருக்குது. ஒரு ப்ராப்பர்ட்டி மூணு சைடு காம்பவுண்ட் இருக்குது. நீங்கள் அப்படியே நீங்கள் வீடு கட்டிக்கலாம். காம்பவுண்டே நீங்கள் வந்து பண்ண தேவையில்ல. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ப்ளைன் லேண்டு, எந்த ஒரு பள்ளம் மேடு அது மாதிரி கிடையாது. ஒரு ஜேசிபி வச்சு சும்மா ஒரு க்ளீன் பண்ணினா மட்டும் போதும். எதுவும் நீங்கள் இந்த ரோடை விட ஹைட்டாக இருக்கிற ரோட கம்மியாக இருக்கிற மாதிரிலாம் கிடையாது. கரெக்டாக ரோடு லெவல்லே இருக்குது. நிறைய இண்டிவிஜுவல் ஹவுசஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. ரொம்ப அமைதியாக இருக்கும். சென்னை சிட்டிலேருந்து வெளியில் வந்துட்டு நீங்கள் வந்து ரொம்ப அமைதியான ஒரு ஏரியாவில் இருக்கணும் அப்படின்னு விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணலாம். ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க. நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு ஒன் க்ரோர் வச்சுட்டு இருக்கேன், நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேடிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு லேண்டு வேணும் அப்படின்னா இந்த லேண்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஒரு மூணு நாலு வருஷத்தில் இதோட ரேட் வந்து வேறு லெவலில் போயிடும். நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு ஆவடியில், ஆவடி அண்ட் அயப்பாக்கத்தில். ஒரு அமைதியான ஒரு ஏரியாவில் எனக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் அந்த இடத்த வந்து சூஸ் பண்ணலாம். பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு வந்து பார்க் இருக்குது. பார்க் இருக்கும்போது நீங்கள் வாக்கிங் போகிறதுக்கும் உங்கள் குழந்தைங்க விளையாடுறதுக்கும் சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. உள்ளே போயிட்டு பார்க்கலாம் ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்ட்டு. ஃபுல்லு இந்த பக்கமாக காம்பவுண்ட், லெஃப்ட் சைடும் காம்பவுண்ட், பின்னாடி வந்து அந்த வீட்டோட காம்பவுண்டு உள்ளே வந்திருக்கும். மரம் நிறைய நிறையா இருக்கும். இந்த இந்த லே அவுட்டே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள் இருக்குது. அப்போ போட்ட லே அவுட்டுன்றதெல்லாம் நிறைய மரங்கள். தேர்ட்டி ஃபீட் ரோடுன்றது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. தேர்ட்டி ஃபீட் ரோடுன்றது ஒரு plus point. C M D approval property, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது லேண்டு. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கோட் பண்ணுறாங்க. Total Cost வந்து பார்த்தீங்கன்னா ninety three point one zero வருது. Slightly negotiable. தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நான் ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தால் எங்களை கனெக்ட் பண்ணுங்க, நான் சேல் பண்ணி தரோம். வீடியோட டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. தேவைப்படும் நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன்லி அட்மின் மெசேஜ் தான். என்ஆர்ஐ யாராக இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் அந்த என்ஆர்ஐக்கு தனி குரூப் இருக்குது. என்ஆர்ஐ வாட்ஸ்அப் நம்பர் அந்த மாதிரி தான் அக்செப்ட் பண்ணுவோம். அதுவும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு உடனுக்குடனே அப்டேட் எங்கள் டீட்டெயில்ஸ் எங்களோட ப்ராப்பர்ட்டி நாங்கள் என்னென்னலாம் விசிட் பண்ணுறோம் உடனே தேவை அப்படின்னா எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். Kavin Real Estate Chennai. என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நான் ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். Thank you.